இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் வெளிநாடுகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் ஐநூற்றி ஐம்பத்தைந்து தசம் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை நாட்டிற்கு அனுப்பியிருந்தனர். அதற்கமைய கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது நூற்றி நாற்பது தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிக நிதியை வெளிநாடுகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இலங்கைக்கு அனுப்பியுள்ளனர். இதனிடையே கடந்த வருடத்தில் வெளிநாட்டு பணியாளர்களால் ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானத்தை நாடு பெற்றுள்ளது. கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தில் வெளிநாட்டில் உள்ள பணியாளர்களிடமிருந்து நான்காயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியுடன் ஒப்பிடும்போது குறித்த வருமானம் தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் சுற்றுலாத்துறை ஊடாக நூற்றி எண்பத்தி இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.